அண்மைய காலங்களில் சமயம், சமூகம் சார்ந்த சர்ச்சைகள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. பொதுவாக சமயம் என்பது நமது மனதிற்கு மிகவும் நெருக்கமானது. சமயத்தை பற்றியோ அல்லது நாம் சார்ந்த சமூகத்தை பற்றியோ யாராவது இழித்தோ அல்லது பழித்தோ பேசினால் நிச்சயமாக அது நமக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்துகிறது. அதனால் மக்களின் கருத்துகள் வெளியிடப்படுகிறது. அவரவர் தம்முடைய ஆதங்கத்தையும் வருத்தத்தையும் வேதனையும் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இந்து சமயம் தொடர்பான சர்ச்சைகளுக்கு ஒற்றுமைத்துறையின் அமைச்சர் தனது கடுமையான கண்டனத்தை பதிவிட்டு வருகின்றார். மத நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும், ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற தனது கருத்தினை மிகவும் ஆழமாக பதிவிட்டு வருகின்றார். இது முந்தைய காலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது இப்பொழுது ஒற்றுமைத்துறை அமைச்சின் நிலைப்பாடு, இது போன்ற சம்பவங்கள் தொடர்பான நிலைப்பாடு மிகவும் உறுதியாகவும் உரத்தும் இருக்கிறது என்பதை இந்த வேளையிலே நான் பதிவிட விரும்புகின்றேன். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது ஒற்றுமைத்துறை அமைச்சின் உண்மையான பொறுப்பு என்ன, கடமை என்ன என்பதை விவரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. இந்த அமைச்சு ஏன் உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி நடந்த இனக்கலவரம், நாட்டில் ஒரு கருப்பு தினமாக கருதப்படுகின்ற அந்த தினம் சில பொறுப்பற்ற தரப்பினர்கள் இனத்திற்கிடையே உருவாக்கிய அந்த பதற்றம் கட்டுப்படுத்தப்படாமல் போய் அது ஒரு இரண்டு இனங்களுக்கு இடையிலே ஒரு பெரிய இன கலவரமாக உருவெடுத்து பல நூறு பக் பல நூறு பேர் உயிரிழந்து பல ஆயிரம் மக்க ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்து இந்த நாட்டில் இந்த மூன்று இனங்களும் இனி இணைந்து வாழ முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட நிலையில் நாட்டில் அவசர காலம் பிரகடனப்படுத்தப்பட்டது. நாட்டின் பிரதமராக இருந்த துங்கு அப்துல் ரஹ்மான் பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் நெருக்குதல் வழங்கப்பட்டது. இந்த சூழ்நிலைகளெல்லாம் கவனித்த இந்திய மக்கள், இந்த நாட்டில் இருந்த இந்திய மக்கள், இந்த நாடு இனிமேல் நமக்கு ஒரு வாழ்விற்கான ஒரு பூமியாக இருக்காது என்று கருதி ஆயிரக்கணக்கானோர் இந்தியாவை நோக்கி பயணித்தார்கள். இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள் குறைந்தபட்சம் தங்களுடைய பிள்ளைகளையாவது இங்கிருந்து அனுப்ப வேண்டும் என்று இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நமது அமரர் துன் சம்பந்தனாரின் தலைமையில் ஒற்றுமைத்துறை அமைச்சு உருவாக்கப்பட்டது. இந்த அமைச்சின் நோக்கம் என்னவென்றால், இது போன்ற சம்பவங்கள் நிகழ்கின்ற பொழுது அதை ஊதி ஊதி பெரிதாக்கி இனங்களுக்கு இடையே கலவரங்களை கொண்டு சேர்க்கின்ற இந்த முயற்சிகளை மட்டுப்படுத்தி, அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அதற்கான கண்டின கண்டனத்தை தெரிவித்து அதற்கு அதற்கு தொடர்ந்து இனங்களுக்கிடையே எந்த ஒரு பாதிப்பும் வராத நிலையில் சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கும் ஒரு பணியினை மிகவும் அக்கறையுடன் இந்த அமைச்சு செய்கின்றது. பார்வைக்கு இந்த அமைச்சு ஒரு கண்டன குரலோடு அமைதியாகிவிட்டது என்று பார்க்கின்ற மக்களுக்கு தோணலாம். அதுவல்ல, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மக்கள் வாழ்கின்ற ஒரு சூழலிலும் அங்கே பதட்டம் நிலவுகிறதா, பல இன மக்கள் கூடி இருக்கக்கூடிய இடங்களில் இந்த விஷயம் பெரிதாக வளர்கிறதா என்பதை ஒவ்வொரு நிமிடமும் ஆய்வு செய்து அதை பதிவிட்டு இந்த அமைச்சில் கண்காணிக்கப்படுகிறது. இந்த அமைச்சின் நோக்கம் இரு இனங்களுக்கு இடையிலே ஒரு மனஸ்தாபம் ஏற்கின் ஏற்படுகின்ற சூழலில் அதை சமாதான நிலைக்கு கொண்டுட்டு வந்து அவர்களுக்கிடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி நாட்டில் நல்லிணக்கம் எப்பொழுதும் தொடர்ந்து இருக்க வேண்டும். மீண்டும் அந்த மே தேர்ட்டீன் போன்ற மே பதிமூன்று போன்ற நிகழ்வுகள் இந்த நாட்டில் நடக்கக்கூடாது என்பதை நிலைநாட்டும் பொறுப்பை தான் இந்த அமைச்சர் தலையாய பொறுப்பாக கொண்டிருக்கிறது. அதனால் தான் ருக்குன் தெத்தாங்கா போன்ற நிகழ்வுகள் நாட்டில் கோவில்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பல பல விதமான பண்பாடுகளை புரிந்து கொள்வது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த அமைச்சு அன்றாட நிகழ்வாக செய்து வருகின்றது. இப்படி ஒரு சூழல் நடைபெறு நடக்கின்ற பொழுது அதற்குண்டான மன வலியையும் மனவேதனையும் கட்டுப்பாட்டுடன் நாம் வெளிப்படுத்திய பிறகு அவர்கள் இதை மீண்டும் செய்யாத வகையில் போதிய தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியதோடு நமது மத சமய நல்லிணக்கத்தை பேணுவதில் நாம் அதிகமான அக்கறையை செலுத்த வேண்டும். காரணம், இந்த நாட்டில் இந்த பூமியில் நாம் நமது சந்ததியினர் வரப்போகும் தலைமுறையினர் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். அதற்கான முயற்சியை தான் ஒற்றுமைத்துறை அமைச்சு செய்கிறது, செய்து கொண்டிருக்கிறது, இனியும் தொடர்ந்து செய்யும் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.